மூன்றாம் தந்திரம் தாரணை. கோணா மனத்தே குறிக்கொண்டு கீழ்கட்டி வீணா தண்டு ஊடே வெளியுறத்தான் நோக்கி காணா கண் கேளா செவியென்று இருப்பார்க்கு வாழ்நாள் அடைக்கும் வழியது ஆமே. மலையார் சிரத்திடே வான்நீர் அருவி நிலையார பாயும் நெடுநாடி ஊடே சிலையார் பொதுவில் திருநடமாடும் தொலையாத ஆனந்த ஜோதி கண்டேனே. மேலே நிலத்தினால் வேதக பெண் பிள்ளை மூல நிலத்தில் எழுகின்ற மூர்த்தியை ஏல எழுப்பி இவளுடன் சந்திக்க பாலனும் ஆவான் பராநந்தி ஆணையே. கடைவாசலை கட்டி காலை எழுப்பி இடைவாசல் நோக்கி இனிது உள்ளிருத்தி மடைவாயில் கொக்கு போல் வந்தித்து இருப்பார்க்கு உடையாமல் ஊழி இருக்கலும் ஆமே. கலந்த உயிருடன் காலமறியில் கலந்த உயிரது காலின் நெருக்கம், கலந்த உயிரது காலது கட்டில், கலந்த உயிருடல் காலமும் நிற்குமே. வாய் திறவாதார் மனத்தில் ஓர் மாடு உண்டு, வாய் திறப்பாரே வழியிட்டு பாய்ச்சுவர், வாய் திறவாதார் மதியிட்டு மூட்டுவர், கோய் திறவாவிடில் கோழையும் ஆமே. வாழலும் ஆம் பலகாலும் மனத்திடை போழ்கின்ற வாயு புறம்படா பாய்ச்சுரில். ஏழு சாலேகம் இரண்டு பெருவாய்தல் பாழி பெரியதோர் பள்ளி அறையே. நிரம்பிய ஈரைந்தில் ஐந்திவை போனால் இறங்கி விழித்து என் செய்வை பேதாய். வரம்பினை கோலி வழி செய்குவார்க்கு குரங்கினை கொட்டை பொதியலும் ஆமே. முன்னம் வந்தனர் எல்லாம் முடிந்தனர், பின்னே வந்தவர்க்கு என்ன பிரமாணம்? முன்னொரு கோடி உருகதி பேசிடில் என்ன மாயம் இடிக்கரை நிற்குமே.